வணக்கம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. தேதி இருபத்தாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, கிழமை செவ்வாய்க்கிழமை, குரோதி வருடம் கார்த்திகை மாதம் பதினொன்றாம் தேதி, நட்சத்திரம் அஸ்தம், தேய்பிறை ஏகாதசி இன்றைய திதி, யோகம் சித்த யோகம். இன்று கும்பராசிக்கு சந்திராஷ்டமம். இன்று ஏகாதசி விரதம். ராகுகாலம் மூணு மணி முதல் நாலு முப்பது மணி வரை, யமகண்டம் ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை, குளிகை நேரம் பன்னெண்டு முதல் ஒன்று முப்பது மணி வரை. நல்ல நேரம் எனப்படும் சுப ஓரைகள் காலை எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை, பன்னெண்டு மணி முதல் ஒரு மணி வரை, ஏழு மணி முதல் எட்டு மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபத்தில் குரு, கடகத்தில் செவ்வாய், கன்னியில் சந்திரன் கேது, விருச்சிகத்தில் சூரியன் புதன், தனுசில் சுக்கிரன், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இப்பொழுது அடுத்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க பகுதியை பார்ப்போம். எனக்கு தாயுமானவன் தந்தையுமானவன் ஓம் நம சிவாய. ராம் ராம். மகாகாளேஸ்வரர் பற்றி சொல்லுங்கள் ஐயா. நன்றியுடன் எம்ஜி ராம்குமார். மகாகாளேஸ்வருங்கிறது உஜ்ஜைனில் இருக்கக்கூடிய சிவன் கோவில். பன்னெண்டு ஜோதிர்லிங்கங்களில் ஒன்று. அங்கே நள்ளிரவு பன்னெண்டு மணிக்கு சுடுகாட்டு சாம்பலால் சிவனுக்கு அபிஷேகம் பண்ணுவாங்க. ரொம்ப சக்தி வாய்ந்த சிவன் கோவில். அங்கே தான் பட்டினத்தார் தியானத்தில் இருந்த நேரத்தில் ஒரு திருடன் திருடின் வந்த நவரத்ன மாலையை பிள்ளையார் கோயிலுக்கு காணிக்கையாக போடுறேன்னு பிள்ளையார் பக்கம் தூசிக்கு எரிஞ்சப்போ அது பிள்ளையாரோட விக்கிரத்தடியில் உட்காந்து தவம் பண்ணியிருந்த பட்டணத்தாரோட கழுத்தில் அந்த மாலை விழுந்து அதனால் பழி அவர் தலைமையில் விழுந்தது. அவன் அரண்மனைக்குள்ளேயே பூந்து பல விலை மதிப்பற்ற வைரம் வைடூரியம் மாணிக்கம் மாதிரியானது திருடின்னு போன ஒரு திருட்டு கும்பல். எப்பேற்பட்ட கில்லாடிகளாக இருப்பாங்க பாருங்கள். ஆனால் பட்டினத்தார் தான் மொத்தமாக அந்த வித்தையை காட்டினாருங்கிற மாதிரி. ஏன்னா எவிடன்ஸ் அவருக்கு எதிராக இருந்தது. அவருக்கு வந்து மரண தண்டனை மாதிரியான விஷயம்லாம் கொடுத்து அதுக்கப்புறமா அவர் தப்பு பண்ணலைங்கிறது சம்மந்தப்பட்ட பத்ரகிரியாருக்கு புரிஞ்சு பத்ரகிரியார் ஒரு பிரச்சனையே பிரச்சனையில் மாட்டியிருந்தப்போ அதுலேருந்து பட்டினத்தார் தான் காப்பாற்றினார் பத்ரகிரியாரை. அப்புறமா பத்ரகிரியார் வந்து துறவியாகி பட்டினத்தாரை தன்னோட குருவாக ஏற்றுக்கொண்டார். இந்த மாதிரி நிறையா சுவாரஸ்யமான விஷயங்கள் வந்து உஜ்ஜைனில் நடந்திருக்கு. உஜ்ஜைனில் தான் சாந்திபினி முனிவருங்கிற ஆசிரமத்தில் கிருஷ்ணர் பல கலைகளை கற்றார்னு சொல்லப்படுறது. அந்த சாந்திபினி ஆசிரமம் ஐயாயிரம் ஆண்டுகளை கடந்து இன்றைக்கும் இருக்குது. அங்கே சாந்திபினி முனிவர் பூஜை பண்ண சிவலிங்கம் மாதிரியான தெய்வீக விக்கிரகங்கள் இன்றளவும் தொடர்ந்து பூஜிக்கப்பட்டுருக்கு. அந்த உஜ்ஜைனில் நிறையா விஷயங்கள் இருக்குது. இந்தியாவில் அங்கே தான் வந்து கரெக்டான ஸ்டாண்டர்ட் டைம் மாதிரியான விஷயம்லாம் சொல்லுவாங்க.
பல எவ்வளவோ மாயாஜாலங்கள் வந்து அங்கே நடந்திருக்கு. இந்த நாகப்பட்டா மாதிரியான சில மன்னர்கள் அன்றைக்கி வந்து இந்தியாவை பெரிய பிரச்சனையிலேருந்து இந்த கலிஃபைட்டுகள்னு சொல்லுவாங்க, உபாசித் இந்த மாதிரியான சில விஷயம், அப்பாசித் கலிஃபைட்டு, உமையாத் கலிஃபைட்டு, இந்த மாதிரிலாம் அந்த கலிஃபாக்கள் சாம்ராஜ்யம்னு. அதாவது முகலாயர்களுக்கு முன்னாடி, சுல்தான்களுக்கு முன்னாடி, இந்த வெள்ளைக்காரங்க, பிரெஞ்சுக்காரங்க, டச்சுக்காரர்கள்லாம் வரத்துக்கு முன்னாடி அப்பாசித் கலிஃபைட்டுகள், உமையாத் கலிஃபைட்டுகள், இந்த மாதிரி சில கலிஃபாக்கள் சாம்ராஜ்யங்கள்ங்கிறது இருந்தது. இந்த ஏழாம் நூற்றாண்டு அந்த நேரத்தில் இந்தியாவின் மீது படையெடுத்த போது அன்னைக்கு வந்து பப்பா ராவல், அதுக்கும் முன்னாடி லலிதாதித்ய முக்தபீடர், அதுக்கப்புறம் உஜ்ஜயினை அன்று ஆண்ட நாகப்பட்டா மாதிரியான மன்னர்கள், அப்புறம் ராஷ்டிரகூட சாம்ராஜ்யத்தை சேர்ந்தவங்க அன்றைக்கி பெரிய அரணாக இருந்தாங்க. அவங்கெல்லாம் அன்றைக்கி அதை எதிர்த்து போராடாமல் இருந்தால் இந்தியாவுடைய வரலாறே அன்றைக்கி வேறு மாதிரி மாறி போயிருக்கும். அந்த மாதிரி இந்த உஜ்ஜைன் வந்து நம்முடைய கலாச்சாரத்தை, நம்முடைய வீரத்தை பறைசாற்றுவது, இந்த மாதிரியான நிறையா விஷயங்கள் வந்து மத்திய பிரதேசில் இருக்கிற உஜ்ஜைனில் நடந்திருக்கு. ராஷ்டிரகூடம்ங்கிறது கர்நாடகாவில் தோன்றிய ஒரு சாம்ராஜ்யம் தான். இதை பற்றிலாம் பேசுகிறதா இருந்தால் நிறையா விஷயங்கள் பேசிகிட்டே போகலாம். இந்த உஜ்ஜைனில் இருக்கிற மகாகாளேஸ்வரருங்கிறவர் ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு ஈஸ்வரன், கேட்டதை தருபவர். அந்த உஜ்ஜைனில் எவ்வளவோ பார்க்குறதுக்கு இருக்குது. ஸோ உஜ்ஜைன் போகிறவங்க அங்கே இருக்கிற படாகணபதி கோவில், அதுக்கப்புறம் சாந்திபுனி ஆசிரமம், இந்த மாதிரியான விஷயங்கள் மஸ்ட் வாட்சபிள் விஷயம், முக்கியமாக தரிசனம் பண்ண வேண்டியதுன்னு உஜ்ஜைனில் நிறையா இருக்குது. அதெல்லாம் அவசியம் அந்த பக்கம் போகிறவங்க மறக்காமல் பார்க்கணும். இனிய நற்காலை வணக்கம். அஷ்டமி நவமி இரண்டும் இரண்டு திதிகளும் ஒரே நாளில் வந்தால், அதாவது மத்தியானம் வரைக்கும் அஷ்டமி, அதுக்கப்புறம் நவமி, அந்த மாதிரி சில நாளில் எல்லா திதியுமே ஒரே நாளில் மிக்ஸ் ஆகி அப்பப்போ வரும் அப்படி சொல்கிறாருன்னு நினைக்கிறேன். வந்தால் அன்று வழிபாடு செய்வது விசேஷம் என்கிறார்களே. ஆமாம், விசேஷம்தான். பொதுவாக அந்த அஷ்டமி நவமியெல்லாம் சில பரிகார பூஜைகளுக்கு விசேஷம். ஆனால் பயணம் மாதிரியான விஷயம்தான் அஷ்டமி நவமியில் அவாய்ட் பண்ணணும்பாங்க. மேலும் அர்த்தநாரீஸ்வரர் பிரிந்த தம்பதிகளை ஒன்று சேர்ப்பார். சென்னை நங்கநல்லூர், அட நம்ம ஏரியா நங்கநல்லூர்னு படிக்கிறப்ப வருது பாருங்க ஒரு சந்தோஷம். முப்பத்தாறு வருஷங்களை தாண்டி வாழ்ந்துட்டு இருக்கிற மண், சந்தோஷம் வராமையாக இருக்கும். நங்கநல்லூர், அப்புறம் திருச்செங்கோடில் ஸ்ரீ அர்த்தநாரீஸ்வரரை, திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் தாங்க ரொம்ப ஓல்டு. நங்கநல்லூர் வந்து பழமையான சிவன் தான், ஆயிரம் ஆண்டுகளை கடந்தவர். ஆனால் அந்த சிவனோட வேல்யூ தெரியாமல் குளக்கரையோரம் துணி துவைக்கிற கல்லாக நிறையா பேர் யூஸ் பண்ணியிருந்தாங்க. மீனம்பாக்கத்தில் மகாபெரிவர் கேம்ப் போட்டப்போ, அப்போ மீனம்பாக்கத்துலேருந்து நங்கநல்லூருக்கு மகாபெரிவர் வந்த அந்த நேரத்திலே மகாபெரிவர் அப்படியே ஃபாலோ பண்ணி அந்த கும்பலோட கும்பலாக அன்றைக்கி வந்தவர் தான் என்னோடய தாத்தா ஒய் குப்சாமி ஐயர். திருசூலம் சிவன் கோவில் வந்து மூன்றாம் குலோத்துங்கன் காலத்து கோவில். அதெல்லாம் என் தாத்தா புனரமைச்சு கட்டினார். ஸ்ரீனிவாசன்கிற ஒரு பெரிய சிவனடியார், சிவபாத ஹிருதயம்னு அவர் அழைப்பாங்க. அவர் வழிகாட்டுதல்படி என்னோடய தாத்தா அதை பண்ணியிருக்கார். என் அப்பா நிறைய தடவை ப்ரோக்ராமில் அதை சொல்லியிருக்கார். ஏன்னா இந்த இன்சிடெண்ட்டு நடந்தப்போ என் தாத்தா பக்கத்தில் இருந்தார். என் தாத்தா இறப்பதற்கு சில ஆண்டுகள் கழித்து தான் நான் வந்து பிறந்தேன். அதாவது நான் பிறக்கிறதுக்கு ஆறு ஆண்டுகளுக்கு முன்னாடியே என்னுடைய தாத்தா மறைந்து விட்டார். என் அப்பா மூலமாக அந்த விஷயங்கள்லாம் தெரிய வந்தது. என்னென்னா, அப்போ அந்த குளக்கரையோரம் துணி துவைக்கிற கல்லாக அந்த சிவலிங்கத்தை யூஸ் பண்ணியிருந்ததை பார்த்தார் அவர். இது வந்து சிவசக்தி ரெண்டும் சேர்ந்த வடிவம், அர்த்தநாரீஸ்வர வடிவலிங்கம். இதோட வேல்யூ புரியாமல் இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க. இவருக்கு கோவில் கட்டி வழிபாடு பண்ண ஆரம்பித்தா அதுக்கப்புறம் இந்த ஏரியா கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆகும்னார். அந்த அர்த்தநாரீஸ்வரர் கோயில் வந்ததுக்கப்புறம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக உண்மையிலேயே டெவலப்மெண்ட் நடந்தது. அப்புறம் முப்பத்தி ரெண்டு அடி உயரத்துக்கு ஆஞ்சநேயர் விஸ்வரூபம் எடுத்து வந்தப்போ கேட்கவே வேணாம், நங்கநல்லூரோட வளர்ச்சி இன்னும் பெரிய அளவில் போச்சு. இதுக்கெல்லாம் முதல் விதை அடித்தளம் அர்த்தநாரீஸ்வரர் கோவிலேருந்து ஆரம்பிச்சது. திருச்செங்கோடு கோவிலுங்கிறது ரொம்ப பழமையானது, பாடல் பெற்ற ஸ்தலம். பொதுவாகவே இந்த அர்த்தநாரீஸ்வரர் ஃபோட்டோ வீட்டில் இருக்கிறதே விசேஷம்னு சொல்லப்படுறது. அதை பார்க்குறப்பயே ஒரு மனசாந்தம், குடும்ப அமைதிங்கிறது வரும். பிரிந்தவர்கள் சேருவதற்கு அர்த்தநாரீஸ்வரர் வழிபாடு பண்ணுறதுங்கிறது ரொம்ப விசேஷம். சேலத்திலிருந்து சுப்பிரமணிங்கிறவர் கேட்டிருக்கார், கேஆர் தோப்பூர். வணக்கம் ஐயா, இறந்த பின் உடல் தானம் பற்றி கூறவும். கண் தானம் செய்தால் மறுபிறவியில் கண் இல்லாமல் பிறப்பார்கள் என்று கூறுகிறார்கள். யார் அப்படி சொன்னது? ஒருவர் இறந்த பின் உடல் தானம் செய்தால் அதில் உள்ள நல்ல விஷயங்கள் சொல்லவும். இதனால் நாலு பேருக்கு தெரிய வேண்டும் கண்டிப்பாக. இந்த கடிதத்தை படிக்கவும். படிச்சிட்டோம்ல. என்னன்னா, இந்த ஒருத்தர் உடம்புலேருந்து இன்னொருத்தர் உடம்புக்கு அதே குரூப் ரத்தத்தை கொடுக்கலாங்கிற மாதிரியான விஷயம். அப்புறம் இந்த கண் தானம் மாதிரியான இது. கண்தானம் கூட சுஷ்ருதா காலத்திலேயே இருந்தது. ஒருத்தர் கண் எடுத்து இன்னொருத்தருக்கு வச்சதெல்லாம் சுஷ்ருதரே மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி பண்ணியிருக்கார். அவர் ஒரு முனிவர்னு சொல்லப்படுறது. சாஸ்திரத்தை மீறி அவர் பண்ணியிருப்பாரா? அப்புறம் இந்த உடல் தானம் மாதிரியான விஷயம். ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க, நம்ம பண்ணுறதுனால ஒரு சில உயிர்களுக்கு மற்றவங்களுக்கு நல்லது வரும்னா அப்பேற்பட்ட ஒரு நல்லது பண்ணுறவனுக்கு ஏதாவது தண்டனையை கடவுள் தருவாரா? அந்த அளவு கடவுள் என்ன கருணை இல்லாதவரா? சாஸ்திரத்தில் அது இருக்குது இல்லை வேறு விஷயம். பல ஆயிரம் வருஷங்களுக்கு முன்னாடி அதை எழுதினவங்களுக்கு இதை பற்றின புரிதல்லாம் இருந்திருக்காது. ஃப்யூச்சரில் இப்படிலாம் நடக்குங்கிற அந்த ஒரு தெளிவு இருந்திருக்காது. அன்றைய காலகட்டத்துக்கு எது கரெக்டோ அதை எழுதி வச்சுருப்பாங்க. அது இன்றைக்கும் ஃபாலோ பண்ணோன்னு நினச்சா எப்படி முடியும்? இப்போ ஜாதக அலங்காரம் மாதிரி சில பழமையான நூல்கள் எடுத்து படித்து பார்த்துருக்கீங்களா? டைம் கிடச்சா படித்து பாருங்கள். நிறையா பப்ளிகேஷன்ஸ் புக்காக போட்டிருக்காங்க. அதில் ஒரு குழந்தை பிறக்கிறப்போ இந்த மாதிரியான கிரக அமைப்பு இருந்தால் அந்த குழந்தை பிறக்கிற இடத்துல நல்லெண்ணெய் தீபம் எரியும், நெய் தீபம் எரியும், இல்லை ஒரு நாலஞ்சு எண்ணெய்கள் கலந்த தீபம் எரியும். என்ன மாதிரியான கிரக அமைப்பு இருந்தால் அந்த குழந்தை பிறக்கிற இடத்துல என்ன விளக்கு எரியுங்கிறத பற்றிலாம் சில கேல்குலேஷன்ஸ் இருக்குது. இன்றைக்கி நம்ம எல்லாருமே ஹாஸ்பிட்டலில் தான் பிறக்கிறோம். அந்த காலத்து வழக்கம்படி வீட்லேயே யாரோ ஒரு மருத்துவரோ மருத்துவச்சியோ வந்து வீட்லேயே பிரசவம் பார்த்து குழந்தை பிறக்கிறதுனே வச்சுக்கோங்க. அப்படி கூட அபூர்வமாக சில இடங்களில் இன்னமும் நடந்துட்டுருக்கு. அப்போ என்ன, மண்ணெண்ணெய், வேப்பெண்ணெய், விளக்கெண்ணெயா ரூமில் எரிஞ்சுட்டுருக்கு, லைட்டு பல்பு தானே எரிஞ்சுட்டுருக்கு.
ஸோ இதெல்லாம் இன்றைக்கி பொருந்துமா? அதனால் சில விஷயங்கள் வந்து மாறுதலுக்கு உட்பட்டது, மாற்றம் ஒன்றே மாறாதது. அதனால் இந்த மாதிரியான நல்ல விஷயங்கள், தானங்கள் இதெல்லாம் வந்து தவறுன்னு சொல்லவே முடியாது. அப்படி தவறுன்னு சில சாஸ்திர நூல்களில் சொல்லியிருந்தாலும் அன்றைய காலகட்டம் வேறு, இன்றைய காலகட்டம் வேறு. ஸோ அதை ஒரு விமர்சனத்துக்கு உள்ளாக்குறது, அதை ஒரு விவாதத்துக்கு உள்ளாக்குறதுங்கிறது தேவையில்லாத விஷயம். பகவத்கீதையில் கிருஷ்ணர் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கார், மாற்றம் ஒன்றே மாறாதது. இது எந்த காலத்துக்கும் பொருந்தக்கூடிய விஷயம். அதுவும் இந்த உடல் தானம் மாதிரியான விஷயம்லாம் அஸ்வமேத யாகத்துக்கு சமமானது, அதை விட சிறப்பானதுன்னு சில மகான்களே சொல்லியிருக்காங்க. பட் வந்து அதுக்கான கரெக்டான எவிடன்ஸு, அந்த மகான்கள் அந்த மாதிரி சொன்னாங்கங்கிறதுக்கு கரெக்டான எவிடன்ஸ் எனக்கு கிடைக்கல. வெறும் அப்படி மகான்கள் சொன்னாங்கன்னு சொன்னதை கேள்விப்பட்டிருக்கேன். அதனால் சம்மந்தப்பட்ட அந்த மகான்களோட நேமை டைரெக்டாக மென்ஷன் பண்ணலை. பட் அது உண்மைதான். நம்ம மற்றவங்களுக்கு நல்லது பண்ணுறது அப்படிங்கிற விஷயங்கிறது எல்லா யாகங்களை விட, பூஜைகளை விட ரொம்ப சிறந்த விஷயம். மனித சேவையே மகேசன் சேவை, கடவுளும் அதைத்தான் விரும்புவார். அதனால் சாஸ்திரத்தை தாண்டி நம்ம வந்து பார்த்தோம் என்றால் இதெல்லாம் வந்து தவறே கிடையாது. விருப்பப்படுறவங்க பண்ணலாம், அதே சமயத்தில் பண்ணியானுங்கிற கட்டாயம் கிடையாது. அடுத்தவங்களை இந்த மாதிரிலாம் பண்ணால் பாவம் வரும், நரகம் கிடைக்கும்னு இந்த பயமுறுத்துறது, பயாஸ்கோப் காட்டுறது, இதை மட்டும் பண்ணாமல் இருந்தாலே ஒரு பெரிய புண்ணியமாக இருக்கும்னு நினைக்கிறேன். என் ராமச்சந்திரன், உடுப்பி ஓட்டல் மாடி, மேற்கு மெயின் ரோட். நல்ல சுட சுட எழுதியிருக்கார் உடுப்பி ஓட்டல்லேருந்து. நமஸ்காரம். தவசம் முடிந்த பிறகு வைத்தியர்கள் சாப்பிட்ட இலைகளை எவ்வாறு அப்புறப்படுத்த வேண்டும்? சிலர் பசுமாட்டிற்கு தரும்படி சொல்கிறார்கள். ஒரு சிலர் சாப்பிட்ட இலைகள் எச்சில் அல்லவா, அவற்றை பசுமாட்டிற்கு தரக்கூடாது என்று சொல்கிறார்கள். ஒரு சிலர் குழி தோண்டி புதைத்து விடும்படி சொல்கிறார்கள். இதில் எது சரியான முறை என்று தாங்கள் தான் சொல்ல வேண்டும். பொதுவாக பசுமாட்டுக்கு தரது தான் விசேஷம். அப்படி பசுமாட்டுக்கு தரக்கூடாதுன்னா சுத்தமான நீர்நிலையில் போடலாம். இப்போ பிளாஸ்டிக்கை தான் தண்ணியில் போடக்கூடாது. அதே மாதிரி நம்முடைய ட்ரெஸ்ஸு மாதிரியான இதெல்லாம் தண்ணியில் போடுறது தப்பு. ஆனால் வாழை இலை, அதில் இருக்கிற சாதப்பருக்கு அதெல்லாம் சீக்கிரம் தண்ணியில் மக்கக்கூடியது, சுற்றுச்சூழலையும் பெருசாக பாதிக்காதுங்கிறதுனால ஏதாவது சுத்தமான நீர்நிலையில் அந்த மாதிரி இலைகளை போடலாம். அப்படி இல்லைன்னா பூமிக்கடியில் அதை போட்டு புதைக்கலாம். அது உங்களுடைய விருப்பம். ஸோ பசுமாட்டுக்குன்னு அதை கொடுக்குறப்போ அதோட வயிற்றுக்கு போயிடும். ஸோ அதை தண்ணியில் போட வேண்டிய அவசியமும் இருக்காது. பூமிக்கடியில் புதைச்சாலும் எவ்வளவு இலைகளை இந்த மாதிரி புதைச்சி வச்சுட்டு இருக்க முடியும், அதுக்கெல்லாம் இடமும் இருக்கணும். பசுமாட்டுக்கு கொடுக்கறது தப்பு இல்லை. அடுத்து என் ராமச்சந்திரன், உடுப்பி ஓட்டல் மாடி. நமஸ்காரம். உபநயனம் செய்விக்கும் பொழுது முதல் பூணல் அணிகிறோம், திருமணத்தின் பொழுது இரண்டாவது பூணல் அணிகிறோம். மூன்றாவது பூணல் எப்பொழுது அணிவது என்பதை தெரியப்படுத்தவும். குழந்தை பிறந்து அப்பாங்கிற ப்ரமோஷன் கிடைச்சதுக்கப்புறம் மூணாவது பூணல் பொதுவாக அணிவார்கள், நான் கேள்விப்பட்ட வரைக்கும். அடுத்து ஷேமம், மயிலாடுதுறை ஸ்ரீராம ஜெயம். ஐயா, பிரதோஷ வேளையில் நந்தி கொம்புகளிடையே மூலவரை தரிசனம் செய்யும் காரணம் என்ன? அதாவது நந்தியுடைய உத்தரவை பெற்று தான் அதுக்கப்புறம் சிவனை நம்ம வணங்கணும். நந்தி தான் வந்து அதெல்லாம் கரெக்டாக அப்ரூவல் பண்ணுறவர். நந்திக்கு முதல் மரியாதை தரணும். அந்த மாதிரி பெருமாள் வழிபாடுன்னு வந்தால் முதல்ல கருடனுக்குரிய மரியாதைகள் பூஜைகளை பண்ணிட்டு அப்புறம் பெருமாள் வழிபாடை பண்ணணும். இதெல்லாம் சாஸ்திரத்தில் இருக்கிற விஷயம். அப்புறம் ரெண்டாவது, ஐயா குபேரனின் வாகனம் என்ன? நல்ல ஒரு அருமையான கேள்வியை கேட்டிருக்கீங்க. மனுஷன்தான் என்ன பண்ணுறான் இந்த உலகத்திலேயே, மற்ற எந்த உயிரினங்களும் பணத்தை பற்றி கவலைப்படுறது இல்லை. பணம்னா என்னன்னே தெரியாது மற்ற உயிரினங்களுக்கெல்லாம். அதுக்கு சாப்பாடு கிடைச்சா போதும். இப்போது ஒரு குரங்கு கிட்ட போய் அஞ்சு லட்ச ரூபா பத்து லட்ச ரூபா பணத்தை கொடுத்து வச்சு பழச்சிக்கோங்கிறீங்க. அது பணத்தை எதாவது சீண்டும், அதுக்கு பணத்தை கடையில் கொடுத்து எதை எப்படி வாங்கணும்னு கூட தெரியாது. அதே குரங்கு கிட்டக்க ஒரு ரெண்டு நல்ல பச்சை பழம் செவ்வாழை பழத்தை நீட்டுங்களேன், வடுக்குன்னு பிடுங்கி கமக்குன்னு அதை உள்ளே முழுங்கிடும். கரெக்டாக? மனிதன் தான் வந்து தேவையான அளவு கிடைச்சாலும் தேவைக்கு மேலேயே கிடைச்சாலும் திருப்திங்கிறது இருக்காது. இன்னும் வேணும் இன்னும் வேணும்னு எல்லாத்துலேயும் எதிர்பார்ப்பு, பேராசை. அதனால் பணம் நிறையா வேணும்னு என்ன பண்ணுறாங்க இன்றைக்கி? பணம் ஏடிஎம் மிஷின் மாதிரி குபேரனை நினச்சி குபேர வழிபாடுங்கிறது வெறும் பணத்துக்காக மட்டும் பண்ணுறாங்க. குபேரன்கிறவர் சிவனுடைய நெருங்கிய நண்பர், பெருமாளுக்கும் நெருங்கிய நண்பர், அந்த மாதிரி ஒரு ஸ்தானத்தில் இருக்கிறவர். பல நற்குணங்களோட கலவையாக குபேரன் இருக்கார். அப்பேற்பட்ட அந்த குபேரன்கிட்டக்க பணத்தை மட்டுமே கேட்கறதுக்கு ஒரு பெரிய கூட்டம் இருக்குது. பணம் இல்லாமல் மனிதனால் வாழ முடியாது. ஸோ பணம் கேட்கணும்னு நினைக்கிறது தப்பு இல்லை. ஆனால் உண்மையான அன்பு பக்தி இல்லாமல் வெறும் பணத்துக்காக மட்டும் ஒரு பிஸ்னஸ் மைண்டோட வேண்டதுங்கிறது இருக்குல்ல, அதுதான் குபேரன் மட்டும் இல்லை, எந்த உபாசனை பண்ணாலும் தவறு. இப்போ பணம் பணம்னு மனுஷன் அலையறதுனால அப்பேற்பட்ட அந்த மனுஷர்களை, அது போன்ற மனிதர்களை ஆட்டி படைச்சு உனக்கு பணம் தானே வேணும் வா உன்னையே நான் வாகனமாக யூஸ் பண்ணிக்கிறேன்னு மனித வாகனத்தையே குபேரன் யூஸ் பண்ணிட்டு இருக்கார். சொன்னால் நம்ப மாட்டீங்க, குபேரனோட வாகனம் எதுனா மனிதன். ஏன்னா மனிதன் மட்டும்தான் பணத்துக்காக அவ்வளோ டார்ச்சர் கொடுக்குறான் குபேரனை, லாடுன்னு பார்க்காம. யக்ஷராஜன் குபேரன். ஸோ அதனால் குபேரனுடைய வாகனமாக இருக்கிறது யாருன்னா புராணப்படி மனிதன். ஆர் கோபாலன் மயிலாடுதுறையிலேருந்து கேட்டிருக்காங்க. ரெண்டு கேள்விகள் கேட்டிருக்காங்க. வந்தே மாதரம், வாழ்க தமிழ், வளர்க தமிழ் அன்னை. ஆஹா, படிக்கிறப்பயே என்ன ஒரு சந்தோஷமாக இருக்குது. திரு வெங்கட்ராமன் அவர்களுக்கு வணக்கம். நம்முடைய ஆன்மீக அருளாளர்கள் உரையாற்றும் போது விரதமிருந்து இறைவனை பிரார்த்தனை செய்யுங்கள் என்று கூறுகிறார்கள். விரதம் இருப்பது என்றால் உணவு சாப்பிடாமல் இருப்பதா, பேசாமல் இருப்பதா, சிற்றின்ப விஷயங்களை நினைக்காமல் இருப்பதா, அல்லது ஈடுபடாமல் இருப்பதா என்பதை எடுத்து சொல்லுங்கள். இதில் எது சிறந்த விரதம் என்று கருதுகிறீர்கள்? இப்படிக்கு செந்தமிழ் செல்வன். விரதங்கிறது மனசை கட்டுப்பாட்டாக வச்சுக்கிறது, பேச்சை முடிஞ்ச அளவு குறைக்கிறது, இல்லை மௌன விரதம் இருக்கிறது, வாயை கட்டுப்பாட்டாக வச்சுக்கிறது. ஃபுல்லாக சாப்பிடாம பட்டினி கிடக்கணும்னு அவசியம் இல்லை.
அன்னைக்கு வரணும் நீராகாரங்களை மட்டும் சாப்பிட்டு இருக்கிறதுங்கிறது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய அந்த டைஜஸ்டிவ் சிஸ்டத்துக்கெல்லாம் ரெஸ்ட் கொடுக்கும். நம்ம உடம்புல எக்ஸ்ட்ரா சேர்ந்து போயிருக்கிற தேவையில்லாத கொழுப்புகள்லாம் அந்த நாளில் கரையும். நம்ம ஆரோக்கியம் நல்லா மேம்படுறதை உணரலாம். அந்த விரதம் இருக்கிற நேரத்தில் நம்ம உடம்புல எது அஃபெக்டட் பார்ட்டோ, பாதிக்கப்பட்ட பகுதியோ அதுதான் வந்து முதல்ல கரையும். ஸோ நம்ம உடம்புல புதுசாக சில செல்கள் பிறக்கும். எப்பப்பாரு பட்டினி கிடக்கிறது தப்பு. ஆனால் தேவையான அளவு விரதம்ங்கிறது ஒரு அளவோட மாதத்தில் ரெண்டு மூணு நாள், அதுவும் கொலை பட்டினி இல்லாமல் நீராகாரம் மட்டும் சாப்பிட்டு வாரத்தில் ஒரு நாளோ இல்லை மாதத்தில் ஒரு ரெண்டு மூணு நாளோ அப்படி இருக்கிறதுங்கிறது நல்லது தான். அது எந்த கடவுளுக்காக வேணாலும் எந்த திதியில் வேணாலும் நீங்கள் இருக்கலாம். மனசு கட்டுப்பாடுங்கிறது தான் முக்கியமான விஷயம். விரதம் இருக்கிற பர்பஸே அதுதான். இப்போ நாற்பத்தெட்டு நாள் இல்லை நாற்பத்தஞ்சு நாள் சபரிமலை மாலை போட்டு எந்த கெட்ட பழக்கங்கள்லையும் ஈடுபடாமல் இருந்துட்டு அப்புறம் மாலையை கழட்டி வச்ச உடனே ஸ்மோக் பண்ணுறது, ட்ரிங்க் பண்ணுறதுன்னு பண்ணால் அப்போ அந்த விரதத்துக்கு வேல்யூவே இல்லை. அந்த நாற்பத்தஞ்சு நாள் நம்மளால் பண்ண முடியாத விஷயம் நினச்சா லைஃப் லாங்கும் பண்ண முடியும். முடிஞ்சால் அந்த பழக்கங்கள்லேருந்து வெளியில் வரணும்னு அந்த லைஃப் லாங் வைராக்கியம்ங்கிறது வரணும். அதுக்கு தான் இந்த மாதிரியான விரதங்களையே நம்ம முன்னோர்கள் டிசைட் பண்ணியிருக்காங்க. விரதத்தில் பல முறைகள் இருக்குது, பல வழிகள் இருக்குது. அதில் யாருக்கு எது தெரியுமோ வருமோ அதை ஃபாலோ பண்ணலாம். மேஷ ராசியினருக்கு உங்களுடைய ஆரோக்கியம் மிக சிறப்பாக இருக்கும். இவ்வளோ நாளாக ஆரோக்கியத்தில் கவனம் தேவை, ஆரோக்கியத்தில் கவனம் தேவை, ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. உங்களோட ஹெல்த்தை நல்லா பார்த்துக்கோங்க. உங்களோட உடலை நன்றாக பார்த்து கொள்ளுங்கள். உங்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்கள். உங்கள் தேக ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்கள். இதையே திரும்ப திரும்ப கேட்டு கேட்டு சலிச்சு போயிருக்கோம். ஏன்னா இப்போ உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் சில முன்னேற்றங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். அப்புறம் ரிஷபராசிக்குன்னு எடுத்துட்டா குருவோட பார்வை கிடைக்கிறது. ராசியில் என்னென்ன கிரகங்கள் வலுவாக எப்படி எப்படி இருக்கணுமோ அது எல்லாம் இருக்குது. அதனால் நீங்கள் எதிர்பார்த்த எதிர்பார்க்காத பல நன்மைகள், திடீர் திருப்பங்கள் அதெல்லாம் வரும். உங்களுக்கு விருப்பமான பல விஷயங்கள் நடக்கக்கூடிய நாளாக இன்றைய கிரக நிலவரம் அமைந்திருக்கிறது. உங்களுக்கு இந்த கோர்ட்டு கேஸு சம்மந்தப்பட்ட விஷயம் இந்த மாதிரிலாம் இருந்தால் மிதுன ராசிக்கு அந்த பிரச்சனையெல்லாம் சரியாகும். எதிரிகள் உதிரிகள் ஆவதற்கான வாய்ப்பு மிதுன ராசிக்கு வலுவாக இருக்கிறது. கடகராசினருக்கு எல்லாம் நன்றாக அமோகமாக இருக்குன்னு சொல்லலாம். அதே சமயம் உங்கள் மனசில் சில தேவையில்லாத எண்ணங்கள், குழப்பங்கள் வரலாம். மனசில் தேவையில்லாத எண்ணங்கள் வரப்போ அதை நம்ம கண்ட்ரோல் பண்ணுறோம், அடக்கிறோம்னு நினச்சாதான் அது இன்னும் ஜாஸ்தியாகும். அப்போ என்ன பண்ணணும்? டைவர்ட் பண்ணணும். எப்பேற்பட்ட பலசாலி ரவுடியா தாதாவா ஒருத்தன் இருந்தாலும் ஒரே நேரத்தில் நாற்பது ஐம்பது பேர் சேர்ந்து அடித்தா அவனால் ஒன்றும் பண்ண முடியாது, சமாளிக்க முடியாது. அந்த மாதிரி உங்கள் மனசில் எவ்வளவு வலிமையான கெட்ட எண்ணங்கள், தேவையில்லாத குழப்பம் வேணாலும் வரட்டுமே, அந்த நேரத்தில் அதை கண்ட்ரோல் பண்ணணும்னு நினைக்காம உங்களுக்கு பிடிச்ச நாற்பது ஐம்பது நல்ல விஷயங்கள், ஏன் நானூறு ஐநூறு நல்ல விஷயங்களை கூட திரும்ப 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 நினச்சிட்டே இருங்க. அப்படி பண்ணுறப்ப என்னாகும், அந்த கெட்ட எண்ணங்கள் குழப்பங்களுடைய தாக்கம் பெரிய அளவில் குறையும். முதல் முதல்ல நீங்கள் ஸ்கூலில் காலேஜில் வாங்கின ஏதாவது சின்ன சின்ன பரிசுகள், பாராட்டுகள், முதல் முதல்ல உங்கள் சம்பாத்தியத்தில் நீங்கள் ஏதாவது வாங்கின பொருள், உங்களுடைய வாழ்க்கையில் முதல் முதல்ல நுழைந்த உங்களுக்கு பிடித்த நபர்கள், உங்களுக்கு ரொம்ப பிடித்த நண்பர்கள், உங்களுக்கு பிடித்த இசை, பிடித்த உணவு, பிடித்த ஏதேனும் திரை நட்சத்திரம், எதை வேணாலும் நினச்சிக்கலாம். உங்களுக்கு எதை நினச்சா சந்தோஷம் வருமோ அதை நினச்சிக்கோங்க. இந்த இதை மனசு எப்போல்லாம் வந்து ஒரு மாதிரி குழப்பமடைகிறதோ, மனசில் எப்போ தேவையில்லாத எண்ணங்கள் வருதோ, கவலைகள் வருதோ, அப்போ இந்த ட்ரிக்கை ஃபாலோ பண்ணுங்கள். Don't worry B ஹாப்பின்னு உங்கள் லைஃபு வந்து அப்படியே நல்லா ஸ்மூத்தாக போகும். சிம்ம ராசிக்கு எல்லாம் சிறப்பாக போகும், அதில் சந்தேகம் கிடையாது. ஆனால் இந்த பணம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் உங்ககிட்ட யாராவது சில டக்கால்ட்டி வேலை பண்ணி உங்களை ஏமாத்துறதுக்கு ட்ரை பண்ணலாம். அந்த மாதிரியானவங்கக்கிட்ட உஷாரையா உஷாருன்னு கொஞ்சம் உஷாராக இருங்க. பணம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதை தவிர்த்து பார்த்தா உங்களுக்கு எல்லாமே நல்லா சூப்பராக ஸ்மூத்தாக தான் லைஃப்பில் இருக்குது. கன்னி ராசிக்கு ராசியை குரு பார்க்கிறது, ராசி அதிபதியும் குரு பார்க்கிறது. அதனால் நிறையா நல்ல விஷயங்கள், அற்புதமான விஷயங்கள் நடக்கும். எட்டுக்குடையவன் உங்களுக்கு நீச்சமடைகிறதுங்கிறது ரொம்ப பெரிய யோகம். அதனால் எதிர்பார்த்த எதிர்பார்க்காத நல்ல சுவாரஸ்யமான சந்தோஷமான ஸ்வீட் சர்ப்ரைஸ் ட்விஸ்டெல்லாம் நிறையா உங்கள் லைஃப்பில் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. துளாராசிக்கு இக்கணம் சிக்கனம் ரொம்ப தேவை. பணம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் அதை கையாளுற விதத்தில் கொஞ்சம் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும், அவ்வளோதான். அதில் கொஞ்சம் கரெக்டாக இருந்தீங்கன்னா லைஃப் ஸ்மூத்தாக போகும். விருச்சிக ராசின்னு எடுத்துட்டா ஏழில் குரு பார்வை அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய யோகம். அதனால் உங்களுடைய வியாபாரம் தொழில் எல்லாம் பல மடங்காக பெருகிறத கண்கூடாக உணரலாம். ஏழில் குரு இருக்கிறது மட்டுமல்ல, ஏழில் குரு அமர்ந்து ராசியை பார்ப்பதுங்கிறது விருச்சிக ராசிக்கு இன்னும் கூடுதல் யோகத்தை தரும். பன்னெண்டுக்குடையவன் எட்டில் மறைவதாலும் நீச்சமடைவதாலும் மிகப்பெரிய யோகம் உங்களுக்கு வரும். உங்களுடைய ஆரோக்கியம் மேம்படுறது, தொழில் மேம்படுறது, இந்த மாதிரி பல விஷயங்களை தனுசு ராசியினர் கண்கூடாக உணரலாம். மகர ராசியினருக்கு நீண்ட நாட்களாக முடிவுக்கு வராத குடும்ப பிரச்சனை, ஏற்கனவே அவங்களுக்கும் நமக்கும் வாய்க்கா தகராறு இருக்குது, அந்த மாதிரியான சில விஷயங்கள் அதெல்லாம் சரியாருது. அப்புறம் வீடு, நிலம், புலன் வாங்கிறது, இந்த மாதிரியான விஷயம்லாம் நடக்கும்.
கும்பராசிக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால கொஞ்சம் சொல் செயல் எல்லாத்துலேயுமே கவனம் தேவை. எண்ணம், சொல், செயல் மூன்றுத்துலேயும் நம்ம கவனமாக இருந்தால் எந்த நாளையும் இனிமையான நாளாகவே நமக்கு அமையும். சந்திராஷ்டமத்தை ஈஸியாக ஃபேஸ் பண்ணிடலாம், ப்ராப்ளம் இல்லை. ஸோ கொஞ்சம் விழிப்புணர்வோடு இருங்க, அவ்வளோதான். மீனராசிக்கு இந்த நாள் நல்ல நாள் தான். அதே சமயம் ஏழில் சந்திரன் கேது ரெண்டும் சேர்ந்து இருக்கிறதுனால தவறான முடிவுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு அதிகம். அதனால் இப்போ கொஞ்சம் கவனமாக இருங்க. முடிந்தால் ஷிம் ஷிபாய அப்படிங்கிற கருட பஞ்சாட்சரி மந்திரத்தை முடிந்த அளவு மனசுக்குள்ளேயும் வாய்விட்டும் சொல்லுங்கள். ஷிபாய, எஸ்ஹெச்ஐ பிஏஏ ஒய்ஏ, ஷிபாயனா பிளென்டி ஆஃப் பவர். ஷிம் ஷிபாயனா கற்பனையே பண்ணி பார்க்க முடியாத, அளவிட முடியாத பேராற்றல், பேராற்றல். டைம் கிடைக்கிறப்பெல்லாம் ஷிம் ஷிபாய ஷிம் ஷிபாய ஷிம் ஷிபாய ஷிம் ஷிபாய ஷிம் ஷிபாய ஷிம் ஷிபாயன் மனசுக்குள்ளேயும் வாய் விட்டு இந்த மகா மந்திரத்தை சொல்லி பாருங்க. உங்களுக்குள்ளே இருக்கிற பாசிட்டிவ் வைப்ரேஷன் ஆறா பல மடங்காக பூஸ்ட் ஆகி விஸ்வரூபம் எடுத்து உங்கள் முன்னாடி நிற்கிறத உணர முடியும். எந்த கோவில் கும்பாபிஷேகமாக இருந்தாலும் அங்கே கும்பாபிஷேகத்தின் நிறைவு பகுதியில் கருடாழ்வார் வந்து கோபுரத்தை வட்டமடிப்பார். அதை நம்ம பார்த்துன்னு இருக்கோம். அந்த வகையில் இந்த ஷிம்ஷிபாயங்கிறது கருடனுடைய அந்த பேராற்றல், அந்த சக்தியை நமக்கு ஈர்த்து தரக்கூடிய மகா மந்திரம். முடிந்த அளவு நம்ம ஷிம் ஷிபாய ஷிம் ஷிபாயன்னு சொல்ல சொல்ல நம்முடைய பல்வேறு விதமான கிரக தோஷங்கள், பலவிதமான சாபங்கள் வந்து சரியாகும். குறிப்பாக அந்த கேதுனால யாருக்கெல்லாம் பிரச்சனை வருதோ அவங்க அந்த கருட உபாசனையை பண்ணுறது, இந்த கருட மந்திரத்தை சொல்கிறதுங்கிறது பண்ணலாம். பல பேருக்கு நம்ம அபயஸ்தத்தோட கருங்காலியில் கருடனை பண்ணி பூஜை பண்ணி கொடுத்துட்டுருக்கோம். அதை ப்ராப்பராக பண்ணுறவங்களுக்கு நிறையா சேஞ்சஸும் கருடாழ்வார் அருளால் வந்துட்டுருக்கு. அந்த பட்சிராஜன் அருளால் உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள அல்லவைகள் தேய்ந்து அறம் பெருகட்டுமாக. வாழிய செந்தமிழ், வாழ்க நற்றமிழர். உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது வழிகாட்டி ஜோதிடர் harikesanallur venkatraman இன் மகன் எச் வி கிருஷ்ணபிரசாத். மீண்டும் நாளை சந்திப்போம். வாழிய செந்தமிழ், வாழ்க நற்றமிழர், வாழிய பாரத மணித்திருநாடு. அல்லவை தேய அறம் பெருகட்டும். வந்தே மாதரம், வந்தே மாதரம்.